பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன யூமினூன பிமா உன்சில இலைக். நாயகமே, உங்களின் பக்கமாக இறக்கி அருளப்பட்டதையும் அவர்கள் நம்புவார்கள். வமா உன்சில மின் கபிலிக், உங்களுக்கு முன்னால் இறக்கி அருளப்பட்டதையும் அவர்கள் நம்புவார்கள். வபில் ஆஹிரத்தி ஹும் யூகினூன், ஆஹிரத்தின் மீது அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். மூமினுடைய சிஃபத் இந்த சிஃபத். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது கருத்து என்னவென்றால், எதுவெல்லாம் அல்லாவின் புறத்திலே இருந்து உங்கள் மீது இறங்கியதோ, உங்களுக்கு முன்னுண்டான நபிமார்கள் மீது இறங்கியதோ, எல்லாவற்றையுமே உண்மைப்படுத்துவார்கள். சில விஷயங்களை நம்பினாங்க, சில விஷயங்களை மறுத்தாங்க, அப்படி இல்லை. தன்னுடைய ரப்பின் புறத்திலே இருந்து இறக்கி அருளப்பட்ட எல்லா விஷயங்களையும் நம்பியவர்களாக இருப்பார்கள். ஆகிரத்தின் மீது ஈமான் கொண்டு இருப்பார்கள். அதாவது மௌத்துக்கு பிறகு உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை நம்புவார்கள், கியாமத்தை நம்புவார்கள், சொர்க்க நரகங்களை நம்புவார்கள், கேள்வி கணக்கு கேட்கப்படுவதை நம்புவார்கள், நன்மை தீமை மீசான் தராசிலே அளக்கப்படுவதை பற்றி நம்புவார்கள். கியாமத் என்பது துனியா அழிந்ததற்கு பிறகு வரக்கூடியது. ஸோ அதனால் அதற்கு ஆஹிரத் என்று கூறப்படுகிறது. வபில் ஆஹிரத்தி ஹும் யூகினுன், ஆஹிரத்தை உறுதியாக நம்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுகிறார்கள், இதற்கு முன்னால அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லதீன யூமினூன பில் கைப், அவர்கள் மறைவான விஷயங்களை நம்புவார்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, அது ஒரு தன்மை, இது ஒரு தன்மை. அதாவது நபியின் மீது இறக்கப்பட்டது, நபிக்கு முன்னால் வந்த நபிமார்கள் அவர்களுக்கு இறக்கப்பட்டது, அதையெல்லாம் நம்புவது, இதுவும் ஒரு சிஃபத், இதுவும் ஒரு தன்மை. ஈமான் கொண்டவர்கள் அரபு மூமின்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேதக்காரர் மூமின்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்தில் இந்த தன்மைகள் இருக்கும். முஜாஹித் ரஹ்மத்துல்லா அலைஹி, அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லா அலைஹி, ரபீ இப்னு அனஸ் ரஹ்மத்துல்லா அலைஹி, கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் இதே கருத்தை தான் சொல்லுகிறார்கள். சில உலமாக்கள் கூறுகிறார்கள், இந்த இரண்டு விதமான தன்மையும் ஒன்றுதான், ஆனால் இதை கொண்டு கருத்து என்னவென்றால் வேதக்காரர்கள் தான் கருத்து. ஏனென்றால் இந்த இரண்டு நேரங்களிலேயும் இந்த வாவுன்னு சொல்லி ஒரு எழுத்து வருகிறது. அந்த வாவுக்கு அத்துஃபுன்னு சொல்லி சொல்லுவாங்க அரபியில். அதாவது சிஃபத்தை சிஃபத்தின் மீது அத்துஃபு செய்யப்பட்டிருக்கிறது. சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா சூராவிலே எடுத்துக்கொண்டால், சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலல்லதி ஹலக ஃபஸவ்வா வல்லதி கத்தர ஃபஹதா வல்லதி அஹ்ரஜல் மர்ஆ, இப்படி அல்லாஹ் வந்து ஒவ்வொரு சிஃபத்தோட சிஃபத்தை அல்லாஹ் அத்துஃபு செய்து அத்துஃபு செய்து அல்லாஹ் பேசுவான், உலமாக்களுக்கு புரியும். கவிஞ கவிஞர்களுடைய கவிதைகளிலேயும் இதற்கு உதாரணம் இருக்கிறது. சில பேர் சொல்லுகிறார்கள், முதல்ல சொல்லப்பட்டது அல்லதீன யூமினூன பில் கைப், அது மூமின்களுடைய சிஃபத். இங்கே சொல்லப்பட்டது வல்லதீன யூமினூன பிமா உன்சில இலைக் வமா உன்சில மின் கப்லிக் வபில் ஆஹிரத்தி ஹும் யூகினூன். இது வந்து வேதக்காரர்களிலே யார் ஈமான்தாரிகளாக இருக்கிறார்களோ அவர்களுடைய சிஃபத் என்பதாக சில உலமாக்கள் கூறுகிறார்கள். சுதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்னு அப்பாஸ், இப்னு மசூத், இன்னும் சில சஹாபா ரிதுவானுல்லாஹி அலைஹி மஜ்மஈன் இதைத்தான் சொல்லுகிறார்கள். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இதைத்தான் சொல்லுகிறார்கள். அதற்கு ஆதாரமாக அவர்கள் ஒரு ஆயத்தையும் கொண்டு வருகிறார்கள். வைன்னமின் அஹ்லில் கிதாப் லமை யூமினு பில்லாஹ், அதாவது வேதக்காரர்களிலே இப்படிப்பட்டவர்களும் உண்டு, அவர்கள் அல்லாவின் மீதும் அவர்களுக்கு இறக்கப்பட்ட அந்த வஹியின் மீதும் உங்களின் மீது இறக்கப்பட்ட அந்த வஹியின் மீதும் அவர்கள் ஈமான் கொள்கிறார்கள், அல்லாஹுவை அஞ்சுகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுவான். அப்போ வேதக்காரர்கள் அவங்க வந்து வேதக்காரர்களில் யார் மூமின்களாக இருக்கிறார்களோ அவங்க வந்து அவங்களுக்கு இறக்கப்பட்டதையும் அவங்க நபியையும் அவங்க ஈமான் கொண்டாங்க. பிறகு கடைசியாக வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நம்பினார்கள். வேதக்காரர்கள் ஈமான் கொண்டவர்கள் இருக்கிறாங்கல்ல, அதாவது யூத கிறிஸ்தவ மதத்தில் இருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர்கள். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகின்ற போது அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப் மின் கப்லிஹி, எவர்களுக்கு இதற்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டதோ அவர்கள் அதையும் ஈமான் கொள்கிறார்கள். எப்பொழுது அவர்களிடத்திலே குர்ஆன் ஓதி காட்டப்பட்டதோ அவர்கள் கூறினார்கள், நாங்கள் இதையும் ஈமான் கொள்கிறோம், இதுவும் எங்களுடைய ரப்பின் புறத்திலே இருந்து இறக்கப்பட்ட ஹக்கான வேதம். இதற்கு முன்னேயும் நாங்கள் முஸ்லிம்களாக இருந்தோம். அவர்கள் சபுர் செய்ததினால், அவர்கள் தீமைக்கு பகரமாக நன்மை செய்ததின் காரணத்தினால், அல்லாஹ்வினுடைய பாதையிலே அவர்கள் செலவழித்த காரணத்தினால் அவர்களுக்கு டபுள் நன்மை அப்படின்னு சொல்லி இப்படியாக கூறப்பட்டிருக்கிறது. புகாரி முஸ்லீமில் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூன்று விதமான மனிதர்கள் அவர்களுக்கு இரட்டிப்பான நன்மை. ஒன்றாவது வேதக்காரர்கள். வேதக்காரர்கள் அவர்கள் தங்களுடைய நபியின் மீதும் ஈமான் கொண்டார்கள், என் மீதும் ஈமான் கொண்டார்கள். அப் அதனால் அவர்களுக்கு இரட்டிப்பான நன்மை. வேதக்காரர்கள்ல மூமீன்களாக ஆனால் அவர்கள் இரண்டாவது அடிமை, அவன் தன்னுடைய அல்லாஹ்வுடைய கடமையையும் நிறைவேற்றுகிறான், தன்னுடைய எஜமானனுடைய கடமையையும் அவன் நிறைவேற்றுகின்றான், அவனுக்கும் டபுள் நன்மை. மூன்றாவது, ஒருவன் தன்னுடைய அடிமை பெண்ணுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறான், பிறகு அவளை விடுதலை செய்கின்றான், பிறகு அவளையே அவன் நிக்காவும் செய்து கொள்கிறான், இவனுக்கும் இரட்டிப்பான நன்மை அப்படின்னு சொல்லி இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லியிருக்கிறார்கள். ஆக மொத்தத்திலே இந்த வசனத்தினுடைய கருத்து உலமாக்களிடத்திலே பலவிதமாக இருக்கின்றது. இது ஈமான்தாரிகள் ஈமான்தாரிகளை பற்றி சொல்லப்பட்டதா அல்லது வேதக்காரர்களிலே உள்ள ஈமான்தாரிகளை பற்றி சொல்லப்பட்டதா அப்படிங்கிற கருத்து வேற்றுமைகள் உண்டு. ஸோ அதைத்தான் இப்போ உங்களுக்கு முன்னால் சொன்னேன். இன்னும் சில விளக்கங்கள் இதை பற்றி சொல்லணும், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு உங்களுக்கு முன்னால் சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.